தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். 27ஆம் தேதி ஜூலை மாதம் சனிக்கிழமை காலை 9:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைய போது, குறிப்பாக திங்கட்கிழமை நாளை மறுநாள் ஜூலை 29ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை தீவிரமடையும். அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு 10 இடங்களில் மழை பெய்யுதுன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 30 இடங்களில் பெய்யும், புதன்கிழமை அன்னைக்கு 70 இடங்களில் பெய்யும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மழை தீவிரமடையும். குறிப்பாக அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழை வாரமாக இருக்க போது, அதாவது அடுத்த 2-3 வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கும். தென் மாவட்டங்கள்லேயும் மழை இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை எங்கெங்கே பெய்ய போகுது, எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், இந்த மழை பெய்ய என்ன காரணம், ஏன்னா பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கேள்வியாக கேட்டிருக்கீங்க. அந்த ஒரு மழையை பற்றி எதனால் பெய்ய போகிறது அப்படிங்கிற ஒரு விரிவான தெளிவான விளக்கங்கள் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மேட்டூர் அணை, நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி மேட்டூர் அணை நீர் நிரம்பும், நல்ல ஒரு மழை நம்மளுடைய காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் கடந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். அது போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் அணை 100 அடியை வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வருகிறது. காலை 8:30 மணி அளவு வந்து 99 அடி வரைக்கும் நீருடைய அளவு பதிவாகியிருக்கு. இன்னும் வரக்கூடிய அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு மணி நேரத்தில் ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற டைமில் கூட வீடியோ நம்ம மேட்டூர் அணையில் வந்து பார்த்திங்கன்னா 100 அடியை நெருங்கியிருக்கும் நீர் மட்டம் அளவு. கண்டிப்பாக முழு கொள்ளளவை மேட்டூர் அணை நிரம்பும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மேட்டூர் அணை கண்டிப்பாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிரம்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த நேரத்தில் இந்த ஒரு வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை கடந்த சில நாட்களாக இல்லை, குறிப்பாக கடந்த 2-3 வாரமாக பெருசாக மழை பதிவாகலை. ஜூலை மாதம் பெருசாக பதிவாகலை மழை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பச்சலன மழை காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மழை கிடைக்கல. இருந்தாலும் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருந்ததுனால நம்ம நீர்பிடிப்பு பகுதியில் ஒரு நல்ல ஒரு, அதாவது காவேரி நீராக இருக்கட்டும், வைகை அணை பகுதிகளெலாம் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல ஒரு நீர்பிடிப்பு பகுதியில் நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் அந்த ஒரு வெப்பச்சலன மழை தீவிரமடைய போது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய போகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி, அதாவது மேலடுக்கு சுழற்சின்னு சொல்லுவோம். அந்த மேலடுக்கு சுழற்சி இலங்கையை ஒட்டி உருவாகுது. அதாவது இலங்கைக்கு தெற்கே வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறது. அந்த தெற்கே உருவாகிற மேலடுக்கு சுழற்சி குறைந்தது 4-5 நாட்கள் வரைக்கும் நம்ம வங்கக்கடலேருந்து பயணித்து அரபிக்கடலுக்கு செல்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் எந்த ஒரு இமேஜில் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த ஒரு காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை மிக தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு மேலடுக்கு சுழற்சிக்கு அதிகமான வலு சேர்க்கக்கூடிய மழை மேகங்களை நம்மளுடைய தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மலைப்பகுதிகளில் உருவெடுக்கும். அந்த மலைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த மழை மேகங்களுடைய அளவானது அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது ரொம்ப அதிகமாக இருக்கும். இடி மின்னல் அதிகமாக இருக்கும். தரைக்காற்றுடைய வேகமும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு காலகட்டங்களில் தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான மழை பெய்யும். ஏன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் போது வங்கக்கடலில் அதாவது இந்த ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி உருவாகிறது ஒரு வழக்கம் போல் ஒன்று. அதாவது கடந்த காலங்கள்லேயும் உருவானது, இப்பயும் உருவாகுது. இந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடிய அளவுகள் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த ஒரு அளவுகள் நம்ம வந்து பார்க்கும்போது தமிழகத்துடைய வட மாவட்டங்களில் மழையோட அளவு அதிகமாக இருக்கக்கூடும். அது அடுத்த வாரம் அதாவது 29ஆம் தேதி ஜூலை மாதத்துல இருந்து ஒரு 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக பலத்த மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் உட்பட இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினசரி மழை எதிர்பார்க்கலாம். தினசரி அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது அடுத்த வாரத்தில் நடுவில் 2 நாள் கேப் இருக்கலாம், 5 நாள் மழை பெய்யலாம். அப்படி ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் இருக்குது. முதல் கட்டமாக மழை மேகங்கள் அதாவது வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் உருவாகும். அந்த மழை மேகங்கள் திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை வழியாக வங்கக்கடலில் வந்து சேரும். அடுத்த கட்டமாக நம்ம ஏற்காடு, மேட்டூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகும். அந்த ஒரு மழை மேகங்கள் கடலூர், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை வழியாக வந்து சேரும் என்றும் வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இந்த ஒரு நகர்வானது அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது உட்புற பகுதியில் மழை மேகங்களுடைய தீவிரம் ஓரளவுக்கு மிதமான அளவில் இருந்தாலும் கடலோரங்களை நெருங்கும் போது அந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கணும். கண்டிப்பாக அந்த கடலூர்லனா மழை பதிவாகலை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த மழையும் இல்லை. இந்த கடலூரில் அடுத்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 10 சென்டிமீட்டர் முதல் 12 சென்டிமீட்டர் வரைக்கும் 24 மணி நேர மழை அளவில் பதிவாகும். மாமல்லபுரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மரக்காணம் சரௌண்டிங்னா ரொம்ப ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா. மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் முழுவதும் நம்ம வந்து குறிப்பிட்ட சில இடங்களை சொல்ல முடியாது. வட மாவட்டங்கள் முழுவதும் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் இந்த மாவட்டங்களுக்கு மழை வருமா நீங்கள் வந்து இந்த வட மாவட்ட நண்பர்கள் கேட்கவே வேணாம், கண்டிப்பாக மழை இருக்கும். மத்திய மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு மழை இருக்கும். அதாவது நம்ம திருச்சியாக இருக்கட்டும், கரூராக இருக்கட்டும், முசிறி அந்த சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லைனாலும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். அந்த ஒரு மத்திய மாவட்டங்களின் பிற பகுதிகள், அதாவது நம்மளுடைய டெல்டா பகுதிகளான அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் பகுதியெல்லாம் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. காரைக்காலாக இருக்கட்டும், அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டமாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் அந்த இடங்களில் மழை பதிவாகும்.
அடுத்த கட்டமாக நம்ம தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தென் மாவட்டத்திலையும் ஒரு பலத்த மழை பதிவாக போகுது. குறிப்பாக இந்த ஒரு 4-5 மாவட்டங்கள் ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியான்னு நம்ம சொல்லலாம். அதாவது மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை அந்த சரௌண்டிங், அதேபோல் ராமநாதபுரம், விருதுநகர் இந்த மாவட்டங்கள் எல்லாம் ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா. அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மிதமான அளவு மழை இருக்காது. கண்டிப்பாக ஒரு கனமழையாகவோ இல்லை மிக கனமழையாகவோ பதிவாகும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் அந்த காற்றோடைய பிணைப்பு வந்து பெருசாக இருக்காத காரணத்தினால ஓரளவுக்கு லேசான மழை தான் இருக்கும். பெருசாக நம்ம வந்து அந்த இடங்கள்லாம் மழை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். தேனி மாவட்டத்திற்கும் நல்ல மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த பாலக்காடு கணவாய் அந்த ஒரு இடங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை பெறுமாங்கிறது தற்போது கேள்விக்குறி தான். அது வந்து நம்ம கடைசி காலகட்டங்களான நம்மளுடைய 31ஆம் தேதி அல்லது அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு விளக்கங்களோடு அந்த மாவட்டங்களுக்கு பார்ப்போம். கோவை மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை பெய்யுமான்னு பல நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அது 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கோவை மாவட்டத்திற்கு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு சில இடங்களில் கோவை மாவட்டத்தில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் ஈரோடு மாவட்டம், நாமக்கல் வழியாக ஒரு நல்ல ஒரு மழை மேகங்களாக திரளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையாக இருக்கட்டும், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியாக இருக்கட்டும், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உள் மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை பெற்றாலும் நம்மளுடைய கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு வீடியோ பதிவில் மோரோவர் எல்லா மாவட்டங்களும் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சில மாவட்டங்கள் தடைப்பட்டிருக்கலாம். அந்த ஒரு மாவட்டங்கள் பார்க்கும்போது இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்கள் மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களை தவிர பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இருந்தாலும் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நம்ம போக போக தான் தெரிய வரும். இப்போதே நம்ம வந்து அந்த மாவட்டங்களில் மழை பற்றாக்குறையாக இருக்குங்கிறத சொல்ல முடியாது. இருந்தாலும் அடுத்த வாரம் எப்படிங்கிறது தெரிய வரும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, கடந்த காலகட்டங்களில் நம்ம வெப்பச்சலன மழை பெறும்போது உயர் மேகங்கள் இருந்தால் மழை பெய்யாதுன்னு ஒரு இது இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குறைந்த காற்று சுழற்சி, அதாவது மேலடுக்கு சுழற்சி உருவாகிறதுனால வானம் மேகமூட்டமாக இருந்தாலும், அதாவது வெயிலே அடிக்கலனாலும் மழை பெய்யும். அந்த ஒரு நிலை தான் வரக்கூடிய நாட்கள் இருக்க போது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குங்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.